Welcome to Raji home cook. Beetroot thoran Kerala ஸ்டைலில் பீட்ரூட் தோரன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் தோரன் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: பீட்ரூட் அரை கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு 75 கிராம், 3 பச்சை மிளகாய், நல்லெண்ணெய், தண்ணி தேவையான அளவு, கருவேப்பிலை, கடுகு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அது கூட சேர்த்து கொஞ்சம் சீரகம், சீரகம் தான் அதுக்கு வாசம் கொடுக்குறது. மைய அரைக்கக்கூடாது, தண்ணி சேர்க்கக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். தேங்காயும் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம், இல்லைன்னா திருவி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பீட்ரூட்டை தோலை சீவி வச்சுட்டேன். தோலை சீவி கழுவி வச்சு நம்ம வெட்டினதுக்கப்புறம் கழுவக்கூடாது, அதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டு தோலை சீவி கழுவி வச்சு காட்டிக்கிட்டு இருக்கேன். இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவணுன்னா அந்த அந்த சத்துக்கள்லாம் வந்து வீணாகும். ஸோ வந்து இந்த மாதிரி தோலை சீவிட்டு முழுசாக வந்து தோலை சீவிட்டு முழுசாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணிக்கணும் பீட்ரூட்டை. எப்பவுமே பீட்ரூட் வேக வச்சிடலாம். தண்ணி சதாச்சி அப்படியே நல்லா வேகட்டும். அப்படியே நல்லா வேகட்டும். பீட்ரூட் தோரன் செய்கிறது தான். பீட்ரூட்டை பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். வெந்த உடனே திருப்பி வந்து எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பீட்ரூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சத்து வத்தட்டும். ஒரு முக்கால் பதம் வந்தால் போதும். பீட்ரூட்டு ரொம்ப வேக வேண்டாம். பீட்ரூட் வேகக்குள்ளேயும் இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகத்தை கொரகொரப்பாக நுணிக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். கொரகொரப்பாக பீட்ரூட் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து வத்தினா போதும். பீட்ரூட் தோரன் செய்கிறது தான். இந்த தோரன் செய்கிறது ஃபஸ்ட் பீட்ரூட்டை வேக வச்சுக்கிட்டேன். அப்படியே வதக்கி கூட செய்யலாம், ஆனால் சத்துக்கள் வீணாக தான் இப்படி செஞ்சிட்ருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம், தேங்காய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் வாசம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து பீட்ரூட்டுக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றும் போது அது ஒரு வாசனையாகவும் இருக்கும். எது பிடிக்குதோ அவங்க அந்த பிடிக்கிற எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். நான் கடுகு சேர்த்தோன்னா உடனே வந்து கருவேப்பிலை வந்து உடனே போட மாட்டேன். ஏன்னா வந்து அந்த டப்பு டப்புன்னு அந்த கருவேப்பிலை வந்து கழுவி பார்த்தீங்களா, தண்ணி சத்து வந்து தெரியும். இப்போது வேக வச்ச பீட்ரூட் சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் அரைச்சாச்சு. இந்த மாதிரி குறகுறப்பாக அரைச்சாச்சு. இது அம்மியில் வந்து 4 தட்டு தட்டுறவங்க தட்டிக்கலாம். மிக்சி வேணாம்னு நினைக்கிறவங்க. நல்லா கிளறு கிளறி விட்டுக்கலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகா சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை மிளகா மட்டும் இது காரத்துக்கு, வேறு எதுவும் சேர்க்கலை. இந்த பச்சை மிளகா, சீரகம், சின்ன வெங்காயம்லாம் நம்ம வந்து குறகுறப்பாக நுணுக்கும்போது அது ஒரு வாசனையாக இருக்கும் நமக்கு. இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உப்பு, இது வதங்களுக்குள்ளே தேங்காயை தட்டிட்டு வந்துடலாம். அரை குறையாக நைஸாக அரைக்கக்கூடாது தேங்காயை. இந்த தேங்காய் எப்போ சேர்க்கணும்னா, இந்த பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், சீரகம்லாம் அரைச்சி போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, தட்டி போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை வாடை கொஞ்சம் போனோன்னே தேங்காய் வந்து சேர்த்துடலாம். பீட்ரூட் தோரன் செஞ்சிட்ருக்கேன். கேரளா ஸ்டைலில் தான் செஞ்சிட்ருக்கேன். காரம் தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஒரு மிளகாய் குறைச்சிருக்கலாம் தோணுது. ஏன்னா காரம் ரொம்ப தான் பிடிக்காது. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்தா கொஞ்சம் காரம் குறையுதான் பார்க்கலாம். அப்படியே சாதத்தில் போட்டு கிளறி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் நல்லா இருந்திருக்கும். குறை தேங்காய் போட்டாச்சு. அப்போ தான் காரத்தை கொஞ்சம் எடுக்கும். இப்போ காரம் தூக்கலாயிட்டு நம்ம தேங்காய் கொஞ்சம் கூட கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
கேரளாவில் நிறைய கல்யாண வீடு, ஹோட்டல், இந்த மாதிரி என்றைக்காவது சாப்பாடு நம்ம வாங்குறோம் வச்சுக்கோங்களேன், ஹோட்டல்லேருந்து வாங்குறோம் வச்சுக்கோங்களேன், அந்த வந்து சாப்பாடு பொதியில் இந்த பீட்ரூட் கூட்டு இப்படி தான் இருக்கும். பீட்ரூட்டு, அப்புறம் வந்து பயறு, நம்ம தட்டைப்பயிர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே பச்சையாகவே வந்து வெட்டி வெட்டி போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பொரிச்சு வெட்டி அந்த மாதிரி அதுவும் இப்படி தான் இருக்கும். புடலங்காய் எல்லாமே இந்த கூட்டுகள்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். தோரன் வடிவத்தில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. நான் பீட்ரூட் எப்போவுமே வந்து அந்த மாதிரியே பொரிக்காமல் இப்படி பொரிக்கும் போது டேஸ்ட் நல்லா கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீட்டிலலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பீட்ரூட் தோரன். அந்த பீட்ரூட் வாடை வந்து நிறைய பேர் பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த வெங்காயம்லாம் அரைச்சி போடும்போது வெங்காயம், சீரகம், மிளகாலாம் அரைச்சி போடுறதுனால அந்த பீட்ரூட் அந்த ஸ்மெல் இருக்கும் பார்த்தீங்களா, கொலவா அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூடவா அடிச்ச மாதிரி, அதை வந்து எடுத்துரும் இந்த மாதிரி செய்யும்போது. பிடிக்காதவங்களுக்கும் பீட்ரூட் பிடிக்க விரும்பி சாப்பிடாதவங்களுக்கும் பிடிக்கும் இந்த பீட்ரூட் தோரன். இவ்வளோ தேங்காய் போட்டுமே காரம் போகல, உப்பு வந்து கொஞ்சம். பீட்ரூட்டில் கேரளா ஸ்டைலில் தோரன் செஞ்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் செய்கிற மாதிரி பீட்ரூட் பொரியலில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் எல்லாம் வந்து கொஞ்சம் குறை நுணுக்கி போட்டு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்கிற தோரன் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண. பீட்ரூட் தோரன் ரெடி ஆயிடுச்சு. கேரளா ஸ்டைலில் பீட்ரூட் தோரன் செஞ்சுருக்கேன். இது எப்படி செஞ்சதுன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படியே என்னோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேரளா ஸ்டைலில் பீட்ரூட்டில் ஒரு தோரன் செஞ்சுருக்கேன், பார்க்கலாமா? இது எப்படி செஞ்சதுன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.